வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இந்த வீட்டுக்காக மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போன ஒரே ஜீவன் யாருன்னா அது நான் தான். ஆனால் என்னைய பார்க்கறதுக்கு இந்த வீட்டில் யாரும் கிடையாது, நாதியும் கிடையாது. அது நேற்று நைட்டே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். காலையிலேருந்து அலைஞ்சு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து, வேலை பார்த்துன்னா நான் பார்க்குறது வேலை தான். யூடியூப்பில் போய் வீடியோ போடுறது, அப்புறம் சாயங்காலம் 6 மணி போடுறது, நைட்டு 10 மணிக்கு தொண்டைக்கிளியே கத்துறது. என் உடம்புல உள்ள ஜீவன், என் உசுறு போகிற வரைக்கும், என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நானும் கத்திக்கிட்டு தான் இருக்கேன், பேசிக்கிட்டு தான் இருக்கேன். எவ்வளவோ பேர் எவ்வளோக்கு எவ்வளவோ கேவலமான கமெண்டை போடுறேன், அவ்வளோத்தையும் படிச்சுட்டு அதுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு சொர்ணகட்ட ஜென்மமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். எதுக்காக வாழணும், ஏன் வாழணும்? இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் குடும்பத்தை கூட நான் அங்கே அனாதையாக நிப்பாட்டிட்டு அது நிர்கதியாக நிற்கிது. பார்க்கறதுக்கு வந்து நான் வந்து ஒரு குடும்ப தலைவனாக போய் பார்க்க முடியாமல் வைக்க முடியாமல் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இவளுக்காக வாழும்போது இவ செய்கிற கேவலமான செயல்கள் என்னென்னு பார்த்தீங்களா? நேற்று நைட்டு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருமுறேன், என்னால் வந்து அடக்க முடியல. தொண்டையில் வந்து வலி, புண்ணு. நான் பேசி பேசி எவ்வளோதான் பேசுறது ஒரு நாளைக்கு? ஒரு மனுஷன் வந்து சராசரியாக ஒரு அரை மணி நேரம் பேசலாம், ஒரு மணி நேரம் பேசலாம். நான் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுகிறேன். இது போக இவகிட்ட வேற தொண்டை தண்ணி ஆத்துறேன். ஒரு இருமல் டானிக்கை எடுத்து எந்திரிச்சு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாமல் வக்கு இல்லாமல் என்னைய தேவையில்லாமல் எந்திரிச்சு போய் எடுக்க வச்சு, நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, அந்த இருமல் டானிக்கு மாத்திரம் கிடையாதுங்க. இது வந்து எனக்கு ஒரு படிப்பினா ஒரு பாடம். நாளை பின்ன நான் படுத்துக்கிட்டேன்னு வைங்களேன், சத்தியமாக இந்த குடும்பம் என்னைய பார்க்காது. இது ஒரு குடும்பமே கிடையாது. இந்த குடும்பம் அந்த குடும்பம்லாம் நான் பேச விரும்பலை. அதுதான் உண்மையான ஒரிஜினல் குடும்பம். இது வந்து சும்மா, இது வந்து ஒரு பேருக்கு. நம்ம காசு இருக்கிற வரைக்கும் நம்ம கூடவே இருக்கும், இல்லையா அது வேலையை பார்த்துட்டு அது போயிடும். இப்பயுமே அப்படிதான் நடக்குது. நான் இதை ஏன் இவளை முன்னால் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். இவளுக்கு பயந்தோ பணிஞ்சோ போக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இப்போ கூட போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் இந்த 8 நிமிஷம் வீடியோ போடலான்னு தான் நினச்சி நான் ரெடியானேன். இவளுக்கு உரைக்கணும். இவன் என் வீடியோ பார்க்குறாளா பார்க்கலையாங்கிறது எனக்கு தெரியாது. டைரெக்டாக நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நேரடியாக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் பார்த்து இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. நாளை இதே வந்து எனக்கு ஒரு காலத்தில் காய்ச்ச வந்து குளிர் ஜன்னி மாதிரி வந்து ஆஸ்பத்திரியில் நான் படுத்திருந்தேன்.
போயா நன்றி கேட்கறான். போனா எம்பூர் பார்த்தாலும் கடைசியில அப்படித்தான் சொல்லி போ பேசு.
என்ன நீ நன்றியோட நீ என்னத்தை பார்த்த?
நீ பேசி பேசி இன்னமும் சொல்றேன், பார்க்கணும்னு நினைக்கிறவள கூட இவன் ஏன் நம்ம பார்க்கணுங்கிற எண்ணத்தை நீ கொண்டு வந்துருவ.
யாரு?
உன்னை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லு.
சே, அப்படி உள்ளவன் நேற்று எடுத்து ஒரு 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 எட்டு டானிக் எடுத்து கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
நல்லா வந்துடும் எனக்கு அப்புறம் அசிங்கமா.
என்ன அது?
அப்போ லைவ் போடுற முன்னாடி உட்காந்து ரெண்டு மூடிய குடிச்சு போயிட்டேன். உட்காந்துருந்தேன் லைவ் போட்டு.
2 மூடி குடித்தேன் எனக்கு.
அளவுக்கு அதிகமா இருமல் டானிக் நான் கேட்கறேன், படிச்சவங்க எவனாவது இதுல இருப்பாங்க.
ஆ,
இருமல் டானிக் அளவுக்கு அதிகமா குடிக்கலாமா? முதல்ல லைவ் போடுறதுக்கு முன்னாடி தான் ரெண்டு மூடிய குடிச்ச.
அப்படிலாம் கிடையாது. சரி, அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? சரி, இருமுறைன்னு தெரியுதுல, ஒரு மெடிக்கலில் போய் ஒரு செட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல.
எத்தனை மாத்திரை போடுவாங்க நான் கேட்கறேன். எம்பூட்டு கூட்டு மாத்திரை வாங்குறது நான் கேக்குறேன்.
இருமலுக்குன்னு மாத்திரை எல்லாத்துக்கும் ஒரு மாத்திரை தான்.
அத போகுது உடம்ப பூரா
இதே என் வீடாக இருந்தால் அப்படி செஞ்சுருப்பாங்களா? என் குடும்பம் அப்படி பண்ணியிருக்குமா?
போ, கிளம்பி போ, பாப்பா வேணாம், போ.
ஆ சும்மா நேற்றுலேருந்து கிளம்பி போப்போன்னு தான் சொல்லிக்கிட்டே தான் இருக்க வர்றே தவிர, பேக்க தூக்குனா எதுக்கு பிடுங்கி வைக்கிற? நல்ல ரோசக்காரி ஒரு அப்பையாத்தாளுக்கு பிறந்தவொடனே பேக்க குர்ரி கிளம்பிட்டு போகிறேன்.
எடுத்துட்டு போட்டேன் சரியா?
ஆ நேற்றுலேருந்து அப்புறம் என்ன
உங்க அப்பா அத்தால பிறந்தா ஆரிய படம் பிறந்தா உடனே உங்க அப்பா ஒருத்தருக்கு கோபுரம் மறக்கிறே மாநாடு போறாங்க. அப்ப நான் சொல்றேன்
எடுத்து எரிஞ்ச மூஞ்சி முறைலாம் உடச்சு விட்டு போயிடுவேன். என்ன உட்காந்துக்கிட்டு எங்க அப்பா ஆத்தா பேசுறேன்னு உனக்கு உரிமை கிடையாது.
என்ன அவ பேசுற சொல்லிட்டு லூசு பையன்.
எவ பேசுனா?
அவ என்ன பேசுனா?
யார் அவ பேசுனா? நீ பாத்தியா?
அவ எங்க அப்பா திருச்செந்தூர் முருகன் நானே பேசுனாலா பேசுனாலும் வீடியோ அனுப்ப சொல்லி எவன்கிட்டயா தெரிஞ்சவனை கேளு.
எப்ப பேசுனா அவ?
எங்க அப்பா
தேவையில்லாம இங்க பாரு, உன்னைய பத்தி ஒரு தப்பு உன் மேல இருந்தா ஒத்துக்கிட்டு போனான்னா நல்லது உனக்கு.
எதை ஒத்துட்டு போன எப்படி நான்
ஒரு ஏன் உனக்கு அந்த இருமல் டானிக்கு எந்திரிச்சு எடுத்து கொடுக்குற உனக்கு என்ன வலிக்குதா?
நீ இப்படி பேசிக்கிட்டே நீ உன்னை வைக்க நீ பாத்துக்க.
ஏசியில படுத்துக்கிட்டே கிடப்ப.
என்னை பாக்கல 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 6 வருஷம் நான் பார்க்காம தான் நீ என்கிட்ட இருக்கிற. அன்னைக்கு 12 1 மணிக்கு கூட ஓடி போய் ஐயோன்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்கி கொடுத்தது முடியாம ஆஸ்பத்திரி கூட்டி போய் வாயா அப்படி போய் ஊசி குத்துனது அன்னைக்கு.
அன்னைக்கு என் பொண்டாட்டியை பத்தி ஒசத்தியோ இல்லை சுமியோ குடும்பத்தை பத்தி பேசவே இல்லையே நான். அதனால என்னை கூட்டு போனேன்.
என்ன
நேற்று உட்காந்து குற்றாலத்துக்கு போறோம், சுமி வந்தாலும் அந்த சுகையிலு அவன் என்னங்கிறது கற்பனை கதாபாத்திரம், அது ஒரு நாடகம் அப்படின்னு சொன்னதுனால நீ ஏறுற.
அப்படியே பார்த்தா மட்டும் அப்படி தள்ளிடும்.
ஆ
அவங்க வார்த்தையில பார்த்துட்டே எனக்கு
நீ ஊருக்கேலாம் அவுத்து காட்டின.
அப்படின்னு
சிங்கப்பூர் நேற்று கேட்டான் ஒரு கேள்வி, அதுக்கு பதில சொல்லு. பாலவிநாயகத்து கூட இருக்கும்போது தான் பாலவிநாயகனை கூட்டு போய் அதை பண்ணா இதை பண்ணான்ட்ட அவனை விட்டு பிரிஞ்சு தானே இருந்த.
அவனாவது என்னை விட்டுப்புட்டு நான் ஒதுங்கி
ஏன் சிங்கப்பூருக்கு போன?
சொல்றத கேளு. அவனாவது அப்படி பண்ணாலும் ஒதுங்கி வந்துட்டு நான் வாழ ஒரு வாழ்க்கை வாழ்றேன். சொன்ன மாதிரி கள்ள காதலை பண்ணி இருடா
ஒதுங்கி வந்துட்டு நீ என்ன வாழ்க்கை வாழ்ந்த? சிங்கப்பூருக்கு எதுக்கு போன? எதுக்கு போன?
வாய கூட போற சொல்றதை கேளு.
எதுக்கு போன?
நீ அப்படி நானாவது போனேன், அவன் அப்படி பண்ணாலும் ஒதுங்கி வந்துட்டு எவனை பிடிச்ச வாழ்க்கை வாழ்றேன். அவன் என்ன போறதையும் பார்த்து பாப்பா நோவுதுன்னு கேட்டு நீ வாயில சொல்ற பாரு.
அந்த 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 இதுக்கு வா. இன்னும் அந்த பாயிண்ட், அந்த பாயிண்ட்டுக்கே இன்னும் வரலையே.
ஏ வாய முடிப்பா
நீ அவனை விட்டு அவன் அப்படி செஞ்சான்னு சொல்லி ஒதுங்கி வந்தேங்கிறீல.
கிளம்பி போறேன்.
ஒதுங்கி வந்து நீ என்ன பண்ண?
நீ பேச ஒரு முடிஞ்சு என்னை ஒண்ணும் பேச விடாம விடாத.
நீ உட்காந்துக்கிட்டு நீயா பாப்பா நோவுது நோவுதுன்னா அப்புறம் உனைய எப்படி சொல்லுவாங்க?
எவனா வயிற்றுல பார்த்தா கூட நீ வாய
உன்னால நீ கேட்ட கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுதா? சிங்கப்பூருக்கு நீ ஏன் போன? பாலவிநாயகம் கூட நீ இல்லையில, தனியாக தானே இருந்த. ஏன் உன்னால் உழைச்சி சாப்பிட முடியாதா? ஏன் நீயா போய் ரெண்டு பிள்ளைகள் எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க, வீட்டு வேலை பார்த்து பாத்திரம் பண்டம் கழுவி.
ஏன் நீ வீடு நான் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி கொடுக்குற அப்புறம் ஊரு போய் கவுத்து வந்துட்டேன்.
நான் உன்னைய கேட்கறதுக்கு நீ பதில் சொல்றீ. புருஷனா நான் கூட இருந்தா யார் என்ன வேலை பார்க்க போறா?
நான் என்ன சொல்றேன், வாயை முடுக்கு, தேவையில்லாம நீ பேசக்கூடாது சரியா?
ஆ மாய மூட முடியாது, முடியாது. நீ தேவையில்லாம.
அதை நீ ஒழுக்கத்தோட இருக்கிற ஒழுக்கத்தோட இருக்கிற என்னைய கேள்வி யாரு ஒழுக்கம் இல்லாதவங்க விளக்கு பிடிக்கிறவன் நீ யாரு?
நான் ஒழுக்கத்தோட தான் இருக்கேன், நான் ஒழுக்கத்தோட தான் இருக்கேன், உன்னைய மாதிரி கிடையாது. அப்படியா? உனக்கு தான் அப்போ ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கேன். ஆளை பாரு, முதல் பிடிச்சதே உனக்கு தானே. அப்புறம் என்ன?
அப்படியா? அப்புறம் எத்தனை பேருக்கு என்னை அனுப்பி வச்ச?
அப்புறம் அதான் இந்த நீ தானே சொன்ன.
விளக்கு பிடிக்கிறவன் என்ன சொல்ற?
இப்ப நீ அவளுக்கு சரி, அவளுக்கு எத்தனை பேர்ட்ட அனுப்பி வச்ச நீ பார்த்தியா?
அன்னைக்கெல்லாம் தொடர்ந்து காட்டுறதெல்லாம் பாத்தீங்க, ஆடியோ பூரா பாத்தீங்க.
எதை பார்த்தேன்? நான் தான் அனுப்பி வச்சேனா?
துபாய் கம்பெனி தொடர்ந்து காட்டுறத நீ பாக்கல
அப்படியா? நீ ஊருக்கே திறந்து காட்டினவ தானே? என்ன உலகத்துக்கு பூரா திறந்து காட்டிட்டு வந்து தான் உக்காந்துருக்கப்ப.
பாத்தியா? எவன்டையாவது அவுத்து காமிச்ச அமன பாத்தியா?
நான் ஒரு இழிச்ச வாங்கி கிடைச்சதுனால உட்காந்துருக்க.
எவன்டையாவது அவுத்து காமிச்ச அமன வீடியோவை பாத்தியா?
எதுக்கு?
எவன்டையாவது அவுத்து காமிச்ச அமன வீடியோ பாத்தியா?
அந்த அப்போ உள்ள டெக்னீஷியன் நான் சொல்கிறத கேளு.
இல்ல நோவுது வலிக்குது ஊசி போட்டா எலிக்குதுன்னு சொன்னேன்.
நான் உன்னைய பற்றி பேசினா என்னைய பேசணும், என் குடும்பத்தை பற்றி இழுக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
நான் சொல்றேன் நீ கேட்கலாம். அப்ப வாயை மூடிக்கிட்டு பேசலாம். இங்க உட்காந்துக்கிட்டு பேசக்கூடாது. அதெல்லாம் வாத்தா வீட்டுல போய் உட்காந்து என்ன பேசணும் பேசுவோம்.
அங்கே தான் உட்காந்துக்கிட்டு தான் பேச போனேன். இதை உனக்கு வண்டவாளம் தண்டவாளத்தை பூரா ஏற்றணுங்கிறக்காக தான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஊரே நான்
உன் வண்டவாளம் உலகமே நாறுது. என் வண்டவாளமாவது உள்ளூரில் நாறுதுன்னே வச்சுக்கிருவான். உன் வண்டவாளம் சிங்கப்பூர், அது என்னது என்ன ஊர், துபாய் பக்கத்தில் ஒரு ஊர் சொன்னாங்களே கத்தாரு, எல்லா ஊர்லேயும் நாறுது. அப்புறம் என்ன?
அந்த காலத்துல நீ எதுவுமே திங்கல.
சத்தியமாக நான் திங்கலை. என்ன தின்னேங்க வா, ஏய் இங்கே பாரு, இந்த காசுல தின்னே வச்சேன்னு சொல்லி நீ பேசுனேன்னா செருப்பு பிஞ்சு போயிடும் பார்த்துக்க. ஆளை பாரு. இங்கே வாடி, நீ முத சொல்லிட்டு போ. நீ முத தேவையில்லாமல் இங்கே பாரு, என்னைய தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கி விடக்கூடாது காலங்காத்தால. மெண்டல் யாரு? உன் கூட வந்து இருக்கிறவன் நான் தான் மெண்டல் தான் நான். இன்னும் கொஞ்ச நாளில் மனநோய் பிடிச்சி போய் தான் அலைய போகிறேன் நான். இல்லை நான் கேட்குறேன், இவ போய் எல்லாம் பண்ணுவாளாம், இவ தப்பு தண்டா பண்ணிட்டு வந்து இவ வந்து இப்போ வந்து 6 வருஷமாக நான் வந்து ஒழுக்கமாக இருக்கேன், அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாளாம். எல்லாத்தையுமே நம்ம கேட்டுக்கிட்டு சகிச்சுட்டு போகணுமா? நான் என்ன டாபிக் பேச வந்தேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் சுமி டாபிக்கே இழுக்கிற? நீ குற்றாலத்துக்கு உன் கூட கூட்டு போனேன் என்னப்பா, அதே மாதிரி என் குடும்பத்தோட போனேன், எனக்கு ஆசை இருக்குது, அதை தான் நேற்று சொன்னேன். அதுக்காக அவ எந்திரிச்சு இருமல் டானிக் எடுத்து கொடுக்கல. இருமல் டானிக் எடுத்து கொடுக்காதவ நாளைக்கு எப்படி என்னைய வச்சு பாப்பா? என்னை எப்படி கடைசி காலத்தில் நான் படுத்த படுக்கையாக கிடந்தேன்னா இதே மாதிரி தானே கத்தி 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 என்னை போட்டு கொலையாக கொள்ளுவா. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்போ நான் படுத்துட்டேன்னு வைங்க, இவன் என்ன பண்ணுவா? என்னை படுத்தவனை அப்படியே விடுவாளா? இந்த நீ பண்ண பாவத்துக்கு இந்த அனுபவிக்கிற, நீ பண்ண இதுக்கு அனுபவிக்கிற, இதுதான் இவ சொல்லுவா. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? குளிர் காய்ச்சல்ல எனக்கு ஒரு வாரம் ஜன்னி மாதிரி இருந்துச்சு. அப்போ என் குடும்பம் என்னை பார்த்துச்சு. சுமி என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு 24 மணி நேரமும் இந்த ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏற்றுனப்ப இந்த மண்டையில் இந்த பட்டை மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்களே, தண்ணியில் புழிஞ்சு புழிஞ்சு முக்கி பத்து வச்சு அந்த இதெல்லாம் வந்து அப்போ பண்ணது. அதை வந்து நான் நினைவு கூர்றேன் நான். அப்படி என்னை பார்த்துக்கிட்ட சுமி இன்னைக்கு வந்து காசுக்காக இவ காசு கொடுத்துமே இவ்வளத்துக்கும் போன வாரம் ஒரு 12,000 ரூபா 11,000 ரூபா ஸ்கின் டாக்டருக்கு, இந்த வாரம் வந்து குற்றாலத்துக்கு போகிறோம்னு சொல்லி அங்கே ஒரு 10-12,000 ரூபா காலி. ஏய் இந்த வேலை தான் பண்ணக்கூடாதுங்கிறது. இந்த நீ வீடியோ போடும்போது நான் இப்படி மிக்சியை போடவா நான்? ஐயய்யா, நான் இதுக்கு நான் பேசாமல் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே நான் போயிட்டு வந்திருப்பேன் நான். இல்லை இவன் மாத்திரம் காசை 10,000 ரூபா 12,000 ரூபான்னு சொல்லி போன வாரம் ஸ்கின் டாக்டருக்கு, இந்த வாரம் குற்றாலத்துக்கு போய் குடிச்சு கும்மாளம் அடித்து காலி பண்ணிட்டு வந்திருக்கான்ல. எனக்கு ஒரு செட்டு மாத்திரை வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 11,000 ரூபாய்க்கு இவளுக்கு மாத்திரை வாங்க தெரியுது. எனக்கு போய் ஒரு செட்டு இருமலுக்கு இந்த அவர் இருமுறாருங்க கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இவ்வளவு முடிஞ்சு இன்னும் ஒரு கூத்தை கேளுங்க. இந்த கூத்து அதை விட பெரிய கூத்து. இப்போ இன்னைக்கு நாளைக்கு ஊருக்கு போக போகிறாங்கன்னா இன்னைக்கே உட்காந்து அந்த மடக்கு பணியாரம், அந்த தேங்காய் உள்ள ஒரு மாதிரி வச்சு அதுக்கு பேர் என்னவோ பூரணம்னு சொல்லுவாங்க, அந்த இது வெள்ளரிக்காய், இனி போய் இந்த ட்ரெஸ்ஸு நாளைக்கு போகிறதுக்கு இன்றைக்கே போய் காலையிலேயே வந்து நண்டு மீன் அப்புறம் என்ன ஒன்று என்னமோ ஒரு இது வாங்கினாலே இறால் எல்லாம் வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்கு. இவ எப்படி தெரியுமா பண்ணுறா?
பேர் பெத்த பேர், என் பேர், என் பேரை சொல்லி இவர் அவர் உங்கள் மாமாவுக்கு வந்துடா கவுச்சி இல்லாமல் இறங்காதடா சாப்பாடு அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த எச்சக்கலைக்கு போடுவாங்க தெரியுமா, எச்சச்சோறு, அதை மாதிரி மிச்சம் மீதி இருக்கிற சோறை எனக்கு போட்டுட்டு இவங்க குடும்பமாக உட்காந்து நல்லா திங்கிறாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், நேற்று தானே கறி நான் இது வாங்கியிருக்கேன் நுரையீரல், சரி இன்னைக்கு ஏதாவது சிம்பிளாக வச்சுட்டு இது பண்ண வேண்டியது என்னன்றதுக்கு நாளைக்கு
ஐயர் வாங்க போய் ஐயர் மீன் கிடைக்கிறேன்னு சொல்லி ஒரு மணி நேரமா
ஐர மீனுமே நீ தானே கூப்பிட்ட, ஐர நீங்கள் தான் சாப்பிட்றதுக்கு.
இப்ப இது எல்லாமே நாங்க சாப்பிடுறதுக்கு தான். நீ ஒண்ணு நல்லா சொல்றேன் கேட்டுக்க, அதுல கைய வச்சு நான் உன்னை நாக்க புடுங்குற மாதிரி இப்ப நான் கேள்வி கேட்கறேன், நீ வாங்கிட்டு சொல்லிடுற.
இதில் நான் ஒன்று சொல்கிறேன் கேளு. சரி நான் சொல்கிறேன், ஐர மீன் வந்து காலையில் 6:30 மணிக்கு இங்கே வரு, நீ சூடத்தை எடுத்துட்டு வா, நீ சத்தியம் பண்ணு.
அதுல பூரா நீ கை வைக்காத. என்ன என்னது என்னது
காலையில் 6:30 மணிக்கு உன்னை நான் எழுப்புனேனா?
இல்ல
நீ ஏன் எந்திரிச்சு 6:30 மணிக்கு? நான் பேப்பர் தானே படிச்சுக்கிட்டு இருந்தேன், எந்திரிச்சு வா மீன் வாங்க போகணும்னு சொல்லி நீ தானே எந்திரிச்சு வந்த.
ஆமா 2 நாளா என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா, ஞாயிற்றுக்கிழமை வெள்ளனா போய் ஐயர் மீன் வாங்க.
நீ சத்தியம் பண்ணு, உங்க அப்பா மேலே சத்தியம் பண்றீ.
நான் தான் ஆமாங்க, அச்சே நான் தான் ஆமாங்கிற, அப்புறம் இந்த சத்தியம் உன் வாய் நாட்டில் வச்சுதான் கூட சத்தியம் பண்ணேன்.
ஆ அப்புறம் என்ன, யார் அப்புறம் காலையில் எந்திரிச்சு வந்தது ஐர மீன் வேணும்ட்டு?
நான் என்ன சொன்னேன், மீனுக்கு எவ்வளவு செலவு வச்சா நான் கொடுக்குறேன், மீனை தொடாத, எனக்கு வச்ச மட்டன் குழம்பு இருக்கு வச்சு தின்னு.
இங்கேருந்து இது தேவையா? மீனுக்கு காசு கொடுப்பாளா, நான் வாங்கிட்டு அப்படியே பேசாமல் உட்காரணுமா?
திங்காதடா, ரோசக்காரனே, திங்காத, எதுக்கு மாத்திரை தின்னுக்கிற?
திங்க மாட்டேன். எதுக்கு இதே ஐர மீனை என் வீட்டில் வாங்கி கொடுத்து நான் செஞ்சு சாப்பிட்டு போகிறேன். என் குடும்பத்தோட உட்காந்து அரைப்படி மீன் கூட வாங்கி திம்போம், 2000 ரூபா கூட போயிட்டு போகுது. நல்லா வாங்குறது, வக்கனையா திங்கிறது, பழிய பூரா தூக்கி என் மேலே போடுறது. நான் தான் என்னமோ மீனுக்கும் கறிக்கும் ஆசைப்பட்டு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திர்ற மாதிரி. எனக்கெல்லாம் பழைய சோறும் பச்சை மிளகா இருந்தாலும் சரி, சுடுகஞ்சியும் துவையலும் இருந்தால் போதும், அதை சாப்பிட்டுக்கிட்டே நான் உயிர் வாழ்ந்துருவேன். எனக்கு தேவை கிடையாது. நாளைக்கு ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லி நீ தானே இன்னைக்கே வந்து நான் வந்து செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னது நீ தானே. நாளைக்கு ஊருக்கு போயிடுவாங்க, அங்கே போனால் ஹாஸ்டலில் ஒழுங்கான சோறு கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, அதனால் இன்னைக்கு வாங்குறேன் உரப்பு சொனப்பா தின்ட்டு போட்டுன்னு நீ தானே சொன்ன. அப்புறம் ஏன் மேலே தூக்கி பழிய போடுற நீ? இங்கே பாருங்கடா டே, என்னை ரொம்ப கத்த விட்றாங்கடா. காலையிலே எனக்கு இவ்வளோ டென்ஷனு, இவ்வளோ பிபி ப்ரெஷர் தேவையா? இதுக்கு தான் நான் இங்கே உட்காந்து நான் வீடியோ போடுறதில்ல, லைவ் போடுறதில்ல, தெரியுதா? அப்போ ஒழுங்காக எங்கள் அம்மா வீட்டில் போனால் அந்த 6 மணிக்கு போகிறேன்ல, 1 மணி நேரம் தான்டா எனக்கு அந்த நிம்மதியான வாழ்க்கை. மீதி நேரம் பூரா அப்படி தான்டா என்னைய போட்டு பாடா படுத்தி காசுக்கு காசு செலவுக்கு செலவாகி எனக்கு ஈரக்குலையெல்லாம் அங்கே வர்ற அப்படியே துடிக்குது, அப்படியே வெடிச்சிரும் போல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில், இன்னும் கொஞ்சம் நேரம் பேசணுன்னா அப்படி தான் ஆக போகுது. உண்மையிலே சொல்கிறேன், என்னால் முடியலை. ஒரு மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்காதவ கடைசி காலத்தில் எப்படி என்னை பார்ப்பா? இதுதான் நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயமே. இவ என்னை சத்தியமாக பார்க்க மாட்டா. என் குடும்பத்தை நான் அதனால தான் இப்போ வரைக்கும் கைவிடாமல் இன்னமும் அவங்க எதுதான் அவங்கள பற்றி அவதூறு இவ பரப்புனாலும், இந்த சொகைலு, ரிப்பாயி, சப்பி, பாண்டிச்சேரிக்காரன், இலங்கைக்காரன்னு சொன்னாலுமே எனக்கு தெரியும் என் மனைவி மேலே அவங்கள நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா இங்கே எனக்கு கிடைக்கிற மரியாதையை விட அங்கே போனால் எப்பயுமே கிடைக்கும். இவளுக்காவது மாதம் மாதம் யூடியூப் வருமானம், இது போக ஸ்கின் டாக்டர்கிட்ட போனால் பகுமானம், இது போக இவ வந்து அந்த குற்றாலம் போய் குளிச்சுட்டு வந்து ஒரு பகுமானம், ஒரு பந்தா, எல்லாத்துலேயும் இவ வாழ்க்கையை வந்து வாழ்வா.
ஆனால் என் குடும்பத்துக்கு நான் வந்து ஒரு ரூபா செலவு பண்ணலை. இப்போ வரைக்கும் என் வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் வரல. இன்னையோட எத்தனை நாள் ஆச்சு? குற்றாலம் போகிறதுக்கு முத நாளைக்கு முத நாள் பேசினேன், அதோட சரி. இப்போ வரைக்கும் நான் ஒரு ஃபோன் பண்ணலை, பேசலை. ஆனாலும் எனக்கு ஏதாவது ஒன்று முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஃபோன் வந்தாலோ, இல்லை நான் போய் அங்கே நின்றாலோ, எப்பா எனக்கு முடியலை, அவன் என்னை பார்த்துக்கிற மாட்டேங்கிறான்னு சொன்னால், நீங்கள் வாங்க சிக்குபாய் நான் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லி என்னைய வாரி அணைச்சி மடி மேலே படுக்க வச்சு எனக்கு ஒத்தடம் கொடுத்து, ஏய் இந்த பல்ல காட்டுற வேலையெல்லாம் வைக்கக்கூடாது, ஒரு தாய்க்கு தாயா, இன்னொரு ஒரு தாரமா, இன்னொரு அன்னையா எனக்கு அவங்க எல்லாம் செய்வாங்க. ரைட்டா? ஆ செஞ்சாங்க, நீ போய் பார்த்த. ஆ நீ இந்த மாதிரி ஒரு பேர் வந்து எனக்கு சிக்க மாட்டேங்குதே. நீ எவனையாவது இந்த மாதிரி நீ பேசி எவன் பேராவது என் காதுக்கு தட்டுப்படட்டும், உன்னை அதை வச்சே நான் வந்து வருஷம் முழுக்க கபர்ஸ்தான் குழியில நான் எதுக்கடி போறேன்? நீ போடி பாடையில ஏறி படுத்துக்கிட்டு தத்தனை சுடுகாட்டுக்கு சுடுகாட்டுக்கு போடி நீ மெண்டல் நாயே. கபர்ஸ்தான் குழிக்குள்ள போகணுமாம்ல, போயிட்டா அவ்வளவுதான். வள்ளலு பூரா வவுசி.
போனா கூட போட ஒழிஞ்சி அந்த மாதிரி விஷயம் நடக்கிறது தகவல் எதிர்பார்க்கறேன். புரியுதா?
ஓ, நான் கபர்ஸ்தான் குழிக்குள்ள போனாலும் போவேனா, இந்த அம்மா எந்த ஒரு தப்புமே பண்ணாதான், எதுலையுமே சிக்காதான். பார்ப்போம், அதையும் நானும் பார்க்கத்தானே போகிறேன். இதை விட பெட்டராக இன்னொன்று கிடைச்சா எப்போ எப்போன்னு சொல்லி தான் கிடக்குறேன். ஆனால் எவனும் கிடைக்க மாட்டான். ஏன்னா காரணம், இவன் என்னைய மாதிரி எவன் கோர்ட்டுக்கு கூட்டு போவேன், வாய்தா கூட்டு போவேன், எவன் ஜெயிலுக்கு கூடவே போவேன், எவன் கூடவே களி திம்பேன், எவனும் கிடையாது. நான் ஒருத்தன் தான் இழிச்ச வாயன், தேவையில்லாமல் வந்து சிக்கிட்டேன்.
பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் நீ என்னென்ன டார்ச்சர் பண்ற.
ஐயோ ஐயோ, இங்கே பாரு, உன்னைய அணு அணுவா தினம் தினம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீடியோவில்.
சொல்லி சொல்லி ஒரு லைனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள
எவனா இருந்தாலும் இவனை மாதிரி ஒரு இழிச்ச வாயன் சிக்க மாட்டேன். எஸ்கேப்டா விட்றா ஜூட்டுன்னு சொல்லி பூரா ஓடிடுவாங்க.
உன்ன மாதிரி ஒரு டார்ச்சர் குடுத்தவன் எவனுமே கிடையாது.
யாரு நான் யாரு டார்ச்சருங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஐயய்யா இங்கே நான் ஒன்று சொல்கிறேங்க, இவகிட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. நம்ம இதை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு அளவு நான் சொல்லி பார்த்துட்டேன். என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைங்கன்னு சொல்லி தான் நான் குற்றாலத்துக்கு கிளம்ப போகிறது உறுதி. இவ என்னதான் வந்து என்னை வந்து தலைகளாக நின்று டைவர்ட் பண்ணாலும் சரி, பப்புவை பார்த்துக்கிற மாட்டேன்னு சொன்னாலும் பப்புவையும் கூட்டிகிட்டே போவான். ஏன்னா இப்போ போய் தங்கியிருக்கிற ஹோட்டலு, இப்போ தங்கின ஹோட்டலு இவன் மாத்திரம் நினச்சிக்கிட்டு இருக்கா. இவ ஊருக்கே ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க அந்த ஹோட்டலை. ஊருக்கேனா எப்படி பர்சனலாக இவளுடைய ஃப்ரெண்ட்ஸு, மஞ்சு நீ வந்து இந்த குற்றாலத்துக்கு வந்தா இங்கே வந்துடுறி, சூப்பர் ஹோட்டல்றி. அதே மாதிரி கோவை கார்த்தியனே இந்த குற்றாலத்தில் சூப்பராக இருக்குண்ணே இந்த ஹோட்டலு, இந்த நீங்கள் இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறலாம்னே, பிள்ளைகளோட வந்து ஜாலியாக வந்து இருந்துட்டு போங்கண்ணே, எல்லா விதத்துக்கும் சொல்கிறீல. அதே வார்த்தையை நான் சொல்கிறேன், என் குடும்பத்துக்கு நீ சொல்லு சுமியக்கா, உன் பிள்ளைகளோட சேர்ந்து நான் 3 நாளைக்கு குற்றாலம் போயிட்டு வந்துட்டேன்க்கா, நீ அச்சு அசாரு உன் பேரன் எல்லாரும் போயிட்டு வாங்கக்கா, நல்லபடியாக வந்து, இல்லை நானே கூட வந்து உங்களுக்கு சமைச்சு கூட தர்றேக்கா, நான் ஒரு சமையக்காரியாக கூட வர்றேக்கான்னு சொல்லி சொல்ல வேண்டியது தானே. எதுக்கு? ஏய், என் குடும்பம் போனால் என் குடும்பத்துக்கு சமய வேலை பார்க்கறதுக்கு நீ தான் வர்ற. எதுக்கு?
யாரு சமைச்சு கொடுக்குறது?
சரி நான் கேட்குறேன்.
ஏன் ஊர் பையன் திறந்து கட்டதான் சமைச்சு
ஏய் வாயை மூடு. வருஷம் பூரா அங்கே பாரு, வருஷம் பூரா வந்து என்னைய வச்சு நான் உனக்கு சாப்பாடு போடுறேன்ல, என் குடும்பத்துக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்டால் உனக்கு என்ன? இல்லை சரி அது கூட வேணாம்.
சமைக்கவா தூக்கி குப்பையில வைக்கவா? நான் டென்ஷன் ஆயிட்டே வச்சுக்கோ, சீரியஸா தூக்கி வீசி விட்டேன். என்ன சமைச்சு போறது யாரு கூப்பிடுறாங்க? சமையல்காரிங்க. ஏன் வாய் இல்லையோ கை இல்லையோ குடும்பம் நடத்தானா இல்ல ஊர் மேல போனானா? நான் கேட்கறேன்.
ஏய் வாயை மூடு.
ஏன் நீ வா.
வாயிலே கையிலேங்கிறதோட நிப்பாட்டணும். இந்த குடும்பம் நடத்துனால ஊர் மேலே போனால் நீ போகாத ஊராடி, நீ போகாத நாடா, நாடு நாடா சுற்றின நாடு மாதிரி பேசுது பாரு வாய். சரிப்பா, இதுக்கு மேலே இங்கே இருந்தேன்னா அடிதடி மண்டை சட்டி சக்காத்து உடையும். போதும், இதோட நிப்பாட்டிக்கிறேன். எதாக இருந்தாலும் சாயங்காலம் 6 மணிக்கு அம்மா வீட்டில் போய் பேசிக்கிறலாம். Okay, take care, bye.